உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதை எல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார் அப்படின்னு இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கறாங்க. 1 நாளாகமம் 17:2. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது செய்யுங்க. உங்க மனசுல ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கீங்களா, அது மாதிரி செயல்படுங்க. தேவன் உங்களோடு இருந்து அத அவர் கரெக்டா பண்றதுக்கு உதவி செய்வார். உங்க மனசுல என்ன தோணுதோ அதுபடி செய்யுங்க. தேவன் உங்களோடு இருந்து அதை கரெக்டா நீங்க செய்றீங்களான்னு பார்த்து உங்களுக்கு உதவி செய்வார். என்னங்க, நான் பாட்டு இஷ்டத்துக்கு செய்து இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்து தப்பு தப்பா போயிட போகுதுங்க அப்படின்றீங்களா? இல்ல இல்ல, நீங்க எடுத்த முடிவை தேவன் ஒத்துக்கிறாரு. நீங்க செய்யுங்க, தப்பா போகாது, எல்லாம் கரெக்டா தாங்க நடக்கும். சரிங்களா? பயப்படாதீங்க. ஏன்னா தேவன் கூட இருப்பார். நீங்க ஒண்ணும் தனியா நின்று செய்ய போறது இல்ல, தேவன் கூட இருப்பார். நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களோ ஒரு முடிவு, அது தேவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதனாலதான் அவர் உங்களை விட்டுட்டாரு, செய்யுங்க அப்படின்னு. செய்யுங்க, தைரியமா செய்யுங்க. என்ன மனசுல உங்களுக்கு தோணுச்சோ அதை செய்திருங்க. ஓகேங்களாங்க? மொர்தெகாய் அப்படிதான் அவன் மனசுல நினைச்சதை செய்தான். எஸ்தர் கிட்ட சொன்னா, ராஜா கிட்ட போ, ராஜா கிட்ட போ, நமக்காக போய் வேண்டுதல் செய், ராஜா கிட்ட போய் நம்ம உயிர் நம்ம காப்பாற்றப்பட வேண்டும்ல, நீ போய் கேளு, யூத இனத்திற்காக போய் பேசு அப்படின்னு மொர்தெகாய் அவன் இஷ்டத்துக்கு தான் முடிவெடுத்து வச்சிருந்தான். எஸ்தருக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்ன நம்ம சித்தப்பா இப்படி இஷ்டத்துக்கு செயல்படுறாரே, பயந்துட்டா அவ. இஷ்டத்துக்கு தாறுமாறா நம்ம சித்தப்பா பேசுறாரே, என்ன போய் இவ்வளோ நாள் யூத பெண் என்று காண்பிச்சுக்காத, உன் கம்யூனிட்டி சர்டிபிகேட் காமிக்காதன்னு சொல்லிட்டு நானும் நான் எஸ்சியா எஸ்டியா பிசியா ஓசியா நான் சொல்லாம மறைச்சு வச்சிருக்கேன். இப்போ போய் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை போய் காமின்றாரு, என்னுடைய ஜாதி சான்றிதழை போய் காண்பின்றாரு. என்னது இது, சித்தப்பா இஷ்டத்துக்கு செயல்படுறாரே நினைச்சா. ஆனால் தேவன் கூட இருந்து வழி நடத்தினார். அவங்க என்ன அந்த அந்த பெரிய பிரச்சனையில இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. உங்க மனசுப்படி என்ன நினைச்சீங்களோ தோணுதோ அதை செய்திருங்க. சரிங்களா? தேவன் கூட இருப்பார். ஐயோ தப்பா போயிடுமோ. எஸ்தர் என்ன தெரியுமா சொன்னா, நீங்க எஸ்தர் 4:11 பாருங்களேன், அவங்க சித்தப்பால நீ ராஜா கிட்ட போய் பேசு, நமக்காக பேசுன்னு சொல்லும் போது எஸ்தர் என்ன சொன்னா, இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன், சாகதான் போறேன், சித்தப்பா பேச்ச கேட்டா நான் சாகதான் செய்யணும் அப்பெல்லாம் அவ ஏடாகூடமா பேச ஆரம்பிச்சா. பயந்தே போயிட்டா. தேவன் கூட இருப்பார், பயப்படாதீங்க, என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க.
சரிங்களா? அவர் முற்றிலுமாக உங்களை பாதுகாத்து நீங்க என்ன செய்தாலும் அந்த முடிவு கரெக்டான ஒரு நீங்க செய்யறதுக்கு அவர் உதவி செய்வார். சரிங்களா? எதுவுமே தப்பா போகாது. இன்னைக்கு எல்லாமே கரெக்டா போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. ஏதோ அவங்க மனசுல ஒண்ணு தோணிருக்கு, இப்படி செய்தா நல்லபடி நடக்கும்னு. உங்க பிள்ளைங்க அப்படிதான் செய்ய போறாங்க. நீங்க கூட இருந்து அது கரெக்டா முடியும்படி உதவி செய்யுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்கள ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா, நிம்மதியை கொடுங்கப்பா. ஆரோக்கியத்தை கொடுத்து உங்க பிள்ளைங்களுக்கு நிம்மதியை கொடுங்க. நிம்மதியா வச்சுக்கோங்க பா. இந்த புக்கில் பேர் இருந்தா தானேப்பா எங்களை நீங்க பரலோகத்துக்கு அனுப்புவீங்க. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் இருக்கணுமே. ப்ளீஸ்ப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துக்கு அனுப்பிடாதீங்க. நாங்களாம் அங்கே போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எப்படிப்பா வாழ்றது? எங்களை அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. உங்க திரு ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு பா நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மத்தியானத்துக்கு வருவோம், சந்திப்போம் அப்பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்திடக்கூடாது. சாமி உமக்கு நன்றி பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்த 7 வருஷம் எங்களால தாக்கு பிடிக்க முடியாது. இந்த பூமிக்கு ஓனராக, சொந்தக்காரராக 1000 வருடம் இங்கேயே வந்து தங்கி இருப்பீங்க, இங்கேயே ஆட்சி செய்வீங்க பா. உங்க ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம்ப்பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.